அழகன் முருகன் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கமுங்க. இந்த சம்மர் கோடை காலத்தில் வந்து எல்லாருக்கும் வெயில் தாக்கத்தில் எங்கடா தண்ணி இருக்கும், அந்த தண்ணி இருக்கிற இடத்துல போய் நம்ம குளிச்சிட மாட்டோமா, கொஞ்ச நேரம் உட்காந்துட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி தாங்க தோணும். ஸோ அப்படி நான் தேடி போன இடம் தாங்க இந்த இடம். இது சென்னை பக்கத்தில் இல்லைங்க, இது என்னோடய சொந்த ஊர் சிவகாசி. அங்கேருந்து குற்றாலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருக்குங்க. ஸோ இது வந்து தென்காசி கிட்ட உள்ள ஒரு இடத்துக்கு தான் போயிருந்தோம். போயிட்டு அப்படியே குற்றாலத்துலேயும் ஒரு குளியலை போட்டு வந்தோங்க. இந்த இடத்துக்குள்ளே நுழையிறப்பே பார்த்தீங்க அப்படின்னா பட்டாம்பூச்சி வந்து கூட்டம் கூட்டமாங்க. நம்ம போகிற பாதை ஃபுல்லாக வந்து பட்டாம்பூச்சி நம்மளை வந்து அப்படியே welcome பண்ணிக்கிட்டே வந்த மாதிரி தான் வந்துச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த காரில் சைடில் அவ்வளோ பட்டாம்பூச்சிங்க உங்களுக்கு. இந்த இடம் தமிழ்நாடு கேரளா பார்டரில் தாங்க அமைஞ்சிருக்கு. இது வந்து தென்காசிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது இந்த இடம். அச்சன்கோயில் அப்படின்னு நீங்கள் ரூட் மேப் போட்டிங்க அப்படின்னா டைரெக்டாக அந்த கோயிலுக்கு தாங்க கூப்பிட்டு போகும். ஸோ இந்த கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் போயிருந்தோம், அச்சன் கோயில். இது வந்து ஒரு ஐயப்பன் கோவில். ஸோ நாங்கள் போயிருந்தப்போ வந்து ஆஃப்டர்நூன் ஒரு 12:30 1 o'clock கிட்ட ஆயிருந்ததுங்க. ஸோ கடைசி பூஜை நடந்துகிட்டு இருந்தது. உள்ளே வந்து வீடியோ எடுக்க அலோடு இல்லைங்க. அதனால் நாங்கள் வெளியே மட்டும் ஜஸ்ட் உங்களுக்கு அப்படியே சுற்றி காமிச்சிருக்கேன் இந்த கோயிலை. அப்படியே சுற்றி பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் அந்த பொதிகை மலை உங்களுக்கு அப்படியே சூப்பராக இருக்குங்க. இந்த அச்சன்கோயில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து திருமலை கோயில்னு ஒரு முருகன் கோவில் கூட இருக்குது அங்கே. நான் அது வந்து நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக உங்களுக்கு விசிட் பண்ணி வீடியோ போடுறேன். அந்த கோயிலுமே இது பக்கத்தில் தாங்க.
ஸோ இந்த இடத்துக்கான route map, Google map link எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் உள்ள என்னென்ன டூரிஸ்ட் பிளேசஸ் நீங்கள் இன்னும் விசிட் பண்ணலாம் அப்படிங்கிறது கூட நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அச்சன்கோயில் கிட்ட தாங்க சாப்பிட்றதுக்கு கடைகள் இருந்தது. ஏன்னா நம்ம வந்து தென்காசி பார்டர்லேருந்து இந்த அச்சன்கோயில் கேரளாக்குள்ளே நம்ம நுழைஞ்சிருக்கோம். ஸோ வழி எங்கும் வந்து பார்த்திங்கன்னா காடு தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பகல் நேரத்தில் வர்றதுக்கு தான் உங்களுக்கு ஓகேவாக இருக்குங்க. ஈவினிங் வந்து ஒரு 5:30க்கு மேலே உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க அந்த கேரளா பார்டருக்குள்ளே. ஏன்னா யானை வந்து அந்நேரம் கிராஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த ரூட்டில் வந்து யானை வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ இது என்னென்னு பார்த்திங்கன்னா சுண்டக்காங்க சூப்பராக வளர்ந்துருந்தது. அங்கே அந்த சாப்பிட்ட இடத்துக்கு எதிர்த்தாப்புல ரோட் சைட்லேயே இது வளர்ந்துருந்துச்சுங்க. ஆக்சுவலாக இங்கேக்குள்ளே வந்து Kumbhavurutty water Falls அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குங்க. ஸோ அதுக்கு தான் வந்திருந்தோம் நாங்கள். பட் அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து க்ளோஸ்டாக இருந்தது உங்களுக்கு. ஸோ இதுக்கிட்டே இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் க்ளோஸ்டாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு வாட்டர் ஃபால்ஸ் தேடி வந்து ரெண்டுமே க்ளோஸ்டாக இருக்குது அப்படின்னதுக்கப்புறம் தான் சரி ஓடுற தண்ணியில் அங்கே வந்து கொஞ்சம் குளிச்சுட்டு இருந்தாங்க. அங்கங்கே தண்ணி நிறையா ஓடிக்கிட்டே தாங்க இருந்தது. நம்ம போகிற வழி ஃபுல்லாகவே வந்து தண்ணியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நமக்கு எங்கே பிடிச்சிருக்கோ அங்கே வந்து நம்ம குளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா இடத்துல நிறையா பேர் வந்து காரை நிப்பாட்டிட்டு அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. ஸோ இந்த இடம் நாங்கள் போகிறப்பே வந்து பார்த்துருந்தோம். இங்கே ஒரு ஃபேமிலி குளிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரிட்டன் வரப்போ அவங்க யாருமே இல்லைங்க. ஸோ நாங்கள் மட்டுமே இந்த இடத்துக்கு ஒரு 3-4 மணி நேரத்துக்கு நாங்கள் மட்டுமே சொந்தக்காரங்களாக இருந்தோம். ஆனால் இங்கே வர்றது அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய பேர் டூ வீலரில் கூட வந்திருந்தாங்க. காலேஜ் பசங்க அப்படிலாம் வந்து வந்து ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்து டூ வீலரில் கூட நிறைய பேர் வந்திருந்தாங்க. பட் ஃபேமிலி ஃபேமிலியாக தாங்க நிறையா வந்திருந்தாங்க. நிறையா காரு, பைக்கு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்கவுங்களோட ஓன் வெஹிக்கிளில் தான் வந்திருந்தாங்க. ஸோ இங்கே தண்ணி வந்து சூப்பராக ஓடிச்சுங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ரொம்ப சில்லுன்னு வந்துச்சு. இது வந்து குட்டீஸ் விளாட்றதுக்கெலாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே தாங்க ஒரு பட்டாம்பூச்சி கூட்டமே இருந்தது. உள்ளக்க நின்று நாங்கள் அந்த இடத்துல வந்து சுற்றி சுற்றி ஒரு ஆயிரக்கணக்கில் பட்டாம்பூச்சி இருந்திருக்குங்க. அவங்களுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. எங்கிட்டு திரும்பினாலும் அந்த பட்டாம்பூச்சி. இது மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. ஸோ அந்த காட்டு பகுதி மாதிரி இருக்கிறதுல அந்த தண்ணி ஓடுற சத்தம், அப்புறம் பறவைகளோட சத்தம், இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருந்தது. ஏன்னா எப்போ வேணாலும் காட்டுக்குள்ளேருந்து யானை வரும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்ததுங்க. ஏன்னா ஒரு 2-3 இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா யானை சாணி இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்துருந்தோம். பட் பகல் நேரத்தில் வராது, ஈவினிங் வந்து ஒரு 6க்கு மேலே வந்து தண்ணி குடிக்க வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஸோ அந்த பாலத்துக்கு கீழே வந்து நாங்கள் குளிக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா நிறையா கார் அங்கிட்டு இங்கிட்டு பாஸ் ஆச்சு. நிறையா பசங்களும் வந்திருந்தாங்க டூ வீலரில். ஸோ கொஞ்சம் சேஃப்டியாக தாங்க இருந்தது இங்கே. ஸோ நாங்கள் வந்து ஒரு 1.5 ஹவர்ஸ் இங்கே விளாண்டு முடிச்சிருப்போம். விளாண்டு முடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு 3 ஃபேமிலி வந்து காரோடு வந்துட்டாங்க, வந்து இங்கே இறங்கிட்டாங்க. ஸோ நாங்கள் இந்த இடத்த காலி பண்ணிவிட்டு அடுத்து குற்றாலம் போயிட்டோங்க. போகிற வழியில் ஒரு சூப்பரான டேம் இருந்ததுங்க. அந்த டேமே விசிட் பண்ணிட்டு தான் போனோம். இது நல்லாவே இருந்ததுங்க, வழுக்கெல்லாம் இல்லை உங்களுக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான வாட்ரு சூப்பராக இருந்தது. உள்ளே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மீன்லாம் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபிஷ் அந்த காலுக்கு லெக் மசாஜ் கொடுக்கும் பார்த்திங்களா, அந்த ஃபிஷ் இதில் போய் நம்ம இங்கே வந்து சென்னையிலலாம் பார்த்திங்கன்னா 50 ரூபா 100 ரூபா அப்படி கொடுத்து போவாங்க. ஸோ இங்கே போய் நீங்கள் காலை நீட்டி உட்காந்திங்கனாலே போதும், அதுவே உங்கள் காலில் உள்ள அழுக்கு அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணி உங்களுக்கு ஒரு ஃபுட் மசாஜே பண்ணி விட்ரும். ஸோ இந்த பிளேஸ்க்கு போகிற எக்ஸாக்ட் லொக்கேஷன் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கங்க. ஸோ அங்கேருந்து நீங்கள் வெளியே வரப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேக்கரை அப்படின்னு சொல்லி வரும் உங்களுக்கு. அதாவது அச்சன்கோவில் போயிட்டு ரிட்டன் வர்றப்ப நாங்கள் வந்து சைடில் ஒரு 1 கிலோமீட்டரில் வந்து மேக்கரை அப்படின்னு காமிக்கும். ஸோ அந்த டேமுக்கு தாங்க போயிருந்தோம். அங்கே டேம்லேயும் பார்த்திங்க அப்படின்னா டேமில் தண்ணி இல்லை, மேலே வந்து நமக்கு விசிட் பண்ண அலோவ் பண்ணலை. பட் டேமை சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சின்ன பார்க்கு கூட இருந்ததுங்க அங்கே. ஸோ இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த பழம் வச்சுருந்தாங்கங்க. அங்கேருந்து ஒரு பப்பாளி பழம் அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். நல்லா டேஸ்ட்டுங்க, அங்கே காய்க்கிறது போல் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இந்த டேமை வந்து அப்படியே நாங்கள் காரில் இருந்த மணிக்கே அந்த லாஸ்ட் வரையும் போய் பார்த்துட்டு வந்திருந்தோம். ஸோ அந்த மலை மேகம் இதுக்கு நடுவில் வந்து இது ஆக்சுவலாக மணி வந்து அந்நேரம் ஒரு 2-3 மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. பட்டு நல்ல வெயில் தான், ஆனாலும் காற்று எல்லா பக்கமும் இருந்து நல்லா சிலு சிலுன்னு காற்று வந்துக்கிட்டே இருந்ததுங்க. உங்களுக்கு அந்த தென் பொதிகை மலைக்கு கீழே வர்றது, அடிவாரத்தில் வர்றது அப்படிங்கிறப்ப ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா பக்கம் பார்க்குற இடமெல்லாம் தென்னை மரம், வாழை மரம், அப்புறம் மாமரம், நிறைய மாமரம் மாம்பழம் வந்து காய்ச்சி தொங்குச்சுங்க. நீங்கள் சென்னை இது வரைக்கும் நான் இந்த பக்கம்லாம் வந்ததில்லை அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து குற்றால சீசன் ஸ்டார்ட் ஆயிருங்க இன்னும் ஒரு 2 வீக்ஸில். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ப்ரியராகவே வந்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். பொதிகை ரயிலில் வந்து பொதிகை எக்ஸ்பிரஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த பக்கம் வர்றது தென்காசி வரையும் வந்து ட்ரெயின் இருக்குங்க. நீங்கள் ஸ்லீப்பர் கோச்சில் வந்து ஒரு 450 ருபீஸ் தான் பர் பர்சனுக்கு வரும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி புக் பண்ணி இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக ஒரு 2 டேஸ் ஒரு வீக்கெண்டு கனெக்ட் பண்ணி கூட வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாட்டர் ஃபால்ஸில் மாறி மாறி நீங்கள் குளிச்சுட்டே வரலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இடம். ஸோ இந்த இடத்துக்கு வாரீங்க அப்படின்னா ஒன்று சமையல் நீங்கள் செஞ்சு கொண்டு வந்துடுங்க சாப்பாடு. அப்படி இல்லைன்னா நீங்கள் அச்சன்கோயில் கிட்ட சாப்பிட்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த திருமலை கோயில் தென்காசிக்கு உள்ளே நுழைஞ்சோம்ல, திருமலை கோயிலுக்கு சைடில் தான் இது நுழைஞ்சிருப்போம். அந்த கோயில்கிட்ட நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றணும்.
ஸோ அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 கிலோமீட்டர்ஸில் பழைய குற்றாலங்க. அங்கே கொஞ்சம் தண்ணி விழுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் அங்கே பழைய குற்றாலத்தில் கொஞ்சம் குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்து பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் தண்ணி விழுந்தது. சரின்னு அங்கேருந்து குளிச்சுட்டு கிளம்பிட்டோங்க. கிளம்பி வந்தோம் அப்படின்னா ஊரில் வந்து அஞ்சாந்திருவிழா கோயில் வந்து திருவிழா நடந்துகிட்ருக்கு. ஸோ வந்து கோயிலுக்கு போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் குற்றாலம், தென்காசி இந்த பக்கம்லாம் விசிட் பண்ணதில்லை அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை நான் இந்த பக்கம்தான் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அச்சன்கோயில் கிட்டே உள்ள அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ I hope இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பிளேசஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து நிறைய சுற்றி காமிப்பேங்க. ஸோ இந்த சம்மருக்கு நீங்களும் வந்து இதே மாதிரி ஃபால்ஸு, இதே மாதிரி தண்ணி உள்ள இடங்கள்லாம் நீங்கள் தேடி போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஸோ நீங்கள் எங்கே ட்ராவல் பண்ணீங்க இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.